எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. நம்ம எட்நூற்றி முப்பத்தி எட்டுக்கு நம்ம எட்நூற்றி எட்டு எட்நூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நம்ம ஆல் போல் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். அதுவும் இல்லாமல் டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி அறுநூற்றி முப்பத்தெட்டுன்ற நம்பரும் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எட்டு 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 மூணு மூணு எட்டுக்கு நம்ம எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இப்போ நம்ம எடுத்து கொடுக்குற guessing பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. டெய்லி ஒரு நல்ல ஒரு வின்னிங். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் வாங்கியிருந்தோம். ஃபுல் வின்னிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட நாலாவது வின்னிங் பன்னெண்டு நாளில். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கான எல்லா போர்டும் சூப்பராக பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம எட்டு எட்டும் சரி, எட்டு மூணு மூணு எட்டு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஏபிசி மிஸ் பண்ணியிருக்கோம். எப்படி என்னன்றதை இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டு. சரிங்களா? எட்நூற்றி முப்பத்தெட்டுன்றது சிங்கிள் போர்டில் வந்து நல்லாவே பாஸ் பண்ணி கொடுத்துருந்தது. மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பரில் எட்நூற்றி எட்டு கொடுத்துருந்தோம், எட்நூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துருந்தோம், அறுநூற்றி முப்பத்தெட்டு கொடுத்துருக்கோம், நானூற்றி முப்பத்தெட்டு கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. பிசி டேரெக்டாக இங்கே வின் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஏசி எல்லா இடத்துலையும் ஏசி போர்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு வீடியோவில் கொடுத்துருந்தோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி எட்டு மூணு பார்த்தீங்கன்னா எட்டு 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 மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்தப்புறம் பக்கத்து பக்கத்தில் எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் எட்டு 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 மூணு மூணு எட்டு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். திரும்ப சொல்கிறோம், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்தப்பறம் இந்த மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம அங்கே ஏழு எட்டு எட்டு கொடுத்துருந்தோம். அதே நம்பர் இங்கேயும் கொடுத்துருக்கோம், எட்நூற்றி எட்டும் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு எட்டுன்றது பிசிலையும் வருது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏசிலையும் வருதுன்றதுனால தான் அந்த நம்பர் அப்படி எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அது அப்படி மிஸ் ஆனாலும் நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் வின்னிங் வரணுன்றதுக்காக தான் எட்டு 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 மூணு எடுத்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. எட்நூற்றி எட்டு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி முப்பத்தெட்டுக்கு எட்நூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துருக்கோம். ஏன்னா மேலே கொடுத்த நம்பர் பாக்ஸ் தான் தெரியும், டேரெக்டாகவே நமக்கு வந்திருக்குங்க. சரிங்களா?
ஸோ கீழேயும் பார்த்தீங்கன்னா விடுபட்ட நம்பர்லையும் எட்டு எட்டுன்றது நிறைய இடத்துல கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பண்ணி நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் உங்கள்கிட்ட அதுதான் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுற சப்போர்ட் இந்த வீடியோ பார்க்குறப்போ ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ரெண்டாவது சப்போர்ட் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் என் யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் லிங்கை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்றத நம்ம எம்சிகேசி குரூப்பில் தாங்க கொடுப்போம். இதில் வந்து எப்பயுமே ஒரு நாலு டு அஞ்சு பேர் எடுத்துக்க சொல்லுவோம். இப்போ பாருங்கள், அந்த பேர் எல்லாமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். எப்படி எடுத்தாலுமே நீங்கள் அந்த பேர் அப்படி தான் எடுத்தாகணும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டு எட்டாக இருக்கட்டும், எட்டு மூணாக இருக்கட்டும், மூணு மூணு எட்டாக இருக்கட்டும், ரிப்பீட்டடாக வந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மூணு பேருமே எடுத்து வச்சுருந்துருப்பீங்க. சூப்பர் வின்னிங் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம த்ரீடியில் எட்நூற்றி எட்டு கொடுத்துருக்கோம், எட்நூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அறுநூற்றி நா அறுநூற்றி முப்பத்தெட்டு இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். ஏபிசி வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கலாங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் எப்படி கம்பேர் பண்ணி எடுக்கணுன்றதுக்காக நம்ம ஒரு வின்னிங் வீடியோவில் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். எடுத்து எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணியிருப்பேன். கொடுத்துருக்க ஒரு பத்து பதினஞ்சு நம்பரில் இருக்கிற காமன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு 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 மூணு. அதை விட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒன்பது நாலு அப்படின்ற நம்பர் தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் எடுத்த பேரில் அதிகப்படியாக வரது அதுதாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அதில் இருக்கிறதும் வீடியோவில் இருக்கிறதும் நம்ம மிஸ் நம்பர் வரப்போ கொடுக்கக்கூடிய நம்பரும் மேட்ச் பண்ணி எந்த நம்பர் வருதோ அதை டேரெக்டாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கலாங்க டெய்லியுமே. சரிங்களா? ஸோ திரும்பவும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டு. ஸோ எட்நூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்றத ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். எட்டு எட்டு எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்கோம். நம்ம எல்லா த்ரீடிலையும் கொடுத்துருக்கோம். முப்பத்தெட்டுன்றது நானூற்றி முப்பத்தெட்டு, அறுநூற்றி முப்பத்தெட்டு ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் எட்நூற்றி எட்டு, எட்நூற்றி எழுபத்தெட்டு, அறுநூற்றி முப்பத்தெட்டுன்னு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஏபிசி வந்து நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் தவற விட்டுட்டோம். ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு எட்டு கொடுத்துருக்கோம், எட்டு மூணு கொடுத்துருக்கோம், மூணு எட்டு கொடுத்துருக்கோம். எல்லா போர்டும் மாதம் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறப்ப லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற இப்போ ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே ஏஎல், அதாவது நம்ம kl சம்மந்தமாகவோ டிஆர் சம்மந்தமாக இருக்கிற குரூப் எல்லா குரூப்லையும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் ஒரு நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றி.